அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. பாருங்க, இந்த ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரிக்குங்க. கரெக்டாக ஒரு ஐம்பது அடி தள்ளி வந்தீங்கன்னா பூமி வந்துடுதுங்க இந்த ரோட்லேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா குண்டடம் டு பொன்னாவரம் ரோடுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இதான் வந்து வழிங்க. அதுக்கு ஐம்பது சென்ட் அழகான செம்மண் பூமிங்க. மண் பாருங்க, நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டுங்க. ஐம்பது சென்ட்டும் சேர்ந்து பதினேழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஐம்பது சென்ட் மட்டும்தான் இருக்குதுங்க. ஒரு ஐம்பது சென்ட் ஏற்கனவே முடிஞ்சிருச்சுங்க. நான் ரிஜிஸ்ட்ரேஷன் முடியலைங்க, ரேட்டு முடிஞ்சிருச்சுங்க. சூப்பரான லேண்டுங்க. இதே வழிங்க. அதுக்கு வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. வடகிழக்கு சரிவில் வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த எல்லோ கல்லும் ப்ளூ கல்லும் தான் வந்து ரோடுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் பண்ணுறக்குங்க, ஒரு குடோன் பர்பஸ்க்கு எல்லாமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இதான் லேண்டுங்க. இந்த வரப்போட்டுக்கிறதா லேண்டுங்க. ரோடு பேஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரிக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது அடி வருங்க. சூப்பர் லேண்டுங்க. பதினேழு லட்சத்துக்கு உங்களுக்கு அரை ஏக்கரை வாங்கிக்கலாமுங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வந்து வாங்க முடியாதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூமி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அந்த பட்ஜெட்டுக்கு எங்ககிட்ட இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. அது ஆன் ரோட்லேருந்து ஐம்பது அடி தூரத்தில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா வரப்பு போட்டுக்கிறாங்க. அந்த வரப்போட்ட பூமி தான் வந்து நம்ம ஐம்பது சென்ட்டுங்க. அங்கே ஆரம்பித்து இந்த வரப்புறைக்கு வருங்க. பார்த்திங்கன்னா ஒரு ரோடு பேஸ் ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.